இது வந்து எங்கேருந்து வருதுன்னா தென்காசியிலிருந்து இப்படி வருது. வர்ற வழியில் இந்த பாருங்க, இது ஆய்க்குடி ரயில்வே கேட்டு. இந்த ஆய்க்குடி ரயில்வே கேட்டில் பார்த்தோன்னே தெரியல, இப்படி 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 போகணும். இந்த ரூட்டில் அந்த ரோடு பார்த்தீங்களா, இந்த ஆய்க்குடி ரயில்வே கேட்லேருந்து இப்படி வரும்போது இந்த வழி, இந்த ரோடு இந்த வழியாக போகணும். இந்த வழியாக போயிட்டோம்னா நம்ம என்ன செய்யுது, நம்ம சைட்டுக்கு நேரா நம்ம சைட்டு தான். இந்த பாருங்க, இந்த வழியாக போகணும். அந்த ஆட்டோ நிற்கிறதுல அந்த ஆட்டோவுக்கு கொஞ்சம் லைட்டாக ஒரு 10 மீட்டர் 20 மீட்டர் கிட்ட போனோம்னா நம்ம சைட்டோடைய இடம் வந்துடும். இதுதான் நம்ம இடம். அன்பார்ந்த உறவுகளே, இது மிக மிக தென்காசியில் மிக அருகில் நகர எல்லைக்கு உட்பட்ட இடத்துல எஸ்எஸ் நகர் ஃப்ளாட்டு நம்ம இந்த இடத்துல தான் பாருங்கள். பக்கத்தில் இப்படி போனோம்னா நம்முடைய ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப அருகில் இருக்கு பாருங்க. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப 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 பக்கத்தில். ரயில்வே நிலையம் நடந்தே போயிடலாம். வாக்கிங் தூரம் தான் நம்ம அந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த வழியாக நம்ம போயிடலாம், சரிங்களா? இது பக்கத்து ரொம்ப அருகாமல் இருக்கிறதுனால அந்த ஃப்ளாட் வந்து நம்ம சைட்டை சுற்றி என்ன செய்யுது, ஃபுல்லாக வீடுகள் தான். அதான் அன்பான உறவுகள், குறைந்த ஃப்ளாட்டே விற்பனைக்கு இருக்குது. தேவையோடவர்கள் கீழ்கண்ட தொலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தென்கை யூடியூப் சேனல் சாராக ஒரு அன்பு சோதரன் கொலம்பஸ் மீரான். வாழ்க வளமுடன். அன்பார்ந்த உறவுகளே, தென்காசியை வந்து நம்ம எஸ்எஸ் ஏற்கனவே நம்ம வந்து விளம்பரம் போட்டிருந்தோம். இப்போது வந்து அந்த துவக்க விழா இன்னைக்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. துவக்க விழாவில் வந்து நம்முடைய எஸ்எஸ் நகருடைய பிளாட்டோட உரிமையாளர் முகமது சித்திக் அண்ணா அவர்களோட தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இப்போது புக்கிங் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல தான் நம்ம நிற்கிறோம். இது வந்து தென்காசியிலிருந்து ஆய்க்குடி போகிற வழி வாகினி திட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல தான் அந்த இடம் இருக்குது. அன்பார்ந்த உறவுகள், இந்த இடம் வேணக்கூடிய கீழே காண்ட தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், அருமையாக இருக்கலாம். இது தென்காசி மாநகரில் பெரும்பாலான இடம் அப்ரூவ் உள்ள இடம் வந்து கிடையாது. அப்ரூவ் இல்லாத ஏரியா தான் தென்காசி இடத்துல பெரும்பாலான இடம் இருக்குது. இது வந்து தென்காசி ஆய்க்குடி செல்லும் வழியில் நம்ம ரயில்வே கேட்லேருந்து தென்காசிலேருந்து ஆய்க்குடி போகும்போது ரைட் சைடு ஒரு ரோடு போகும். அந்த ரோடுக்குள்ளே வந்தோம்னா நம்ம சைட்டு வந்துடும். இது எஸ்எஸ் நகர். அன்பார்ந்த உறவுகள், இன்னைக்கு துவக்க விழா 1ஆம் தேதி இன்று 1/9/2024 இன்று துவக்க விழா நடைபெற்றது. இந்த நடைபெற்ற நிகழ்ச்சி இன்னைக்கிலிருந்து புக்கிங் இந்த ஃப்ளாட்டுக்கு ஆகி கொண்டிருக்குது. குறைந்த ஃப்ளாட்டுகளே விற்பனைக்கு ஆகிருந்ததால் அன்பார்ந்த உறவுகள், நீங்கள் என்ன செய்யுங்க, கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொண்டு இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா செய்துக்கலாம். அன்பார்ந்த ஒரு வாழ்க வளமுடன். தென்கை சாரல் யூடியூப் சேனலுக்காக உங்கள் அன்பு சோதரன் கொலம்பஸ் மீரான். வாழ்க வளமுடன்.
தென்றல் தவழும் தென்காசி நகரில் புதிய பொலிவோடு நகரின் முக்கிய பகுதியில் உருவாக்கப்பட்டுள்ள எஸ்எஸ் நகர் என்னும் இந்த வீட்டுமனை பிரிவு, அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை பிரிவு. இப்பகுதியில் விசாலமான 33 அடி சாலை வசதியும், தெருவிளக்கு மற்றும் சுற்றி பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த சுற்றுச்சுவர், கண்காணிப்பு கேமரா என அத்தனை அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ள நகர் வீடுகள் விற்பனைக்கு உள்ளன. இப்பகுதியில் உடனடியாக நிலத்தடி நீர் சிறப்பாக இருக்கிறது மற்றும் உடனே வீடு கட்டி குடியேறுற அளவுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளும் கட்டமைப்பு வசதிகளும் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. வீட்டு மனைகள் உடனே பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். வீடு கட்டுவதற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரப்படும். ஆகவே வீட்டு மனைகள் வாங்கிட அணுகுங்கள். Mass real estate, Tenkasi.
தென்காசி நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை விற்பனை செய்து கொண்டிருப்பது மாஸ் ரியல் எஸ்டேட். குறைந்த விலையில் நகர எல்லைக்கு உட்பட்ட வீட்டு மனை தற்போது இதுதான் இருக்கிறது.
யார் யார் உட்காந்து வைக்க முடியா?
தற்போது இந்த மனை வாங்க விருப்பம் உள்ள அன்பர்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக வீட்டு குடிநீர் மற்றும் சகல வசதிகளும் உடனடியாக பெற, வீடு கட்ட லோன் வாங்க பெற மாஸ் ரியல் எஸ்டேட்டை அணுகவும். தென்கை யூடியூப் சேனலுக்காக உங்கள் அன்பு சகோதரன் கொலம்பஸ் வீரா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அன்பார்ந்த உறவுகளே, தென்காசி மாநகரில் நகர எல்லைக்கு உட்பட்ட இடத்துல எஸ்எஸ் நகர் என்ற ஃப்ளாட்டு விற்பனைக்கு தற்போது உள்ளது. தற்போது நிகழ்வில் தொடக்க விழாவாக இன்று நடைபெற்றது. இந்த தொடக்க விழாவில் ஏராளமான நபர்கள் கலந்து கொண்டு புக்கிங் செய்யப்பட்டு குறைந்த ஃப்ளாட்டில் விற்பனைக்கு ஆகியுள்ளது. தென்காசி மாநகர நகராட்சி எல்லைக்குள்ள இந்த இடம் குறிப்பிட்ட எல்லை இருக்கிறனால அன்பார்ந்த உறவுகள், பக்கத்திலே பள்ளிவாசல், பக்கத்திலே ரயில்வே நிலையம், இப்படி அருகாமை இருக்கக்கூடிய இடங்களில் வாங்குவது ரொம்ப அரிது. ஆகையினால தேவை உள்ள அன்பான உறவுகள் கீழ்கண்ட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். 9790072180. தென்கை யூடியூப் சேனலுக்காக உங்கள் அன்பு சகோதரன் கொலம்பஸ் மீரான். வாழ்க வளமுடன்.